Hi friends, welcome back to with love Vijo. இன்றைக்கி பொங்கல் மார்னிங் 5 o'clock time இருக்கும். எல்லோரும் எந்திரிச்சிட்டோம். ஒரு 2-3 பேர் மட்டும் தூங்கிட்டு இருந்தாங்க. நானும் என் சிஸ்டரும் கோலம் போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அலாரம்லாம் வச்சு எழுந்திரிச்சாச்சு. பட் கோலம் வரவே இல்லை. கடைசியில் எங்கள் அம்மா தான் போட்டாங்க. போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் கலர் கொடுத்துட்டு இருந்தா. கூடவே தேஜுவும் எழுந்திரிச்சு உட்காந்து சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ள நடுவில் ரெட் கலர் வந்துச்சு. அதுக்கு வந்து சரி ஓகே கலர் கொடுக்க வேண்டாம், காவி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து சொன்னாங்க. சரி ஓகே காவி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து காவி அடிச்சிட்ருக்காங்க. காவி அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு குழப்பமாகவே இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா காவி அடித்து முடித்ததுமே ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து பாருங்கள், நாங்கள் 4 பேரும் சேர்ந்து வந்து போட்டுட்ருக்கோம். நாங்கள் 4 பேருமே சிஸ்டர்ஸ். எப்போவுமே ஒரு பொங்கல் ஃபங்க்ஷனு தீபாவளினா நாங்கள் 4 பேருமே சேர்ந்து இருக்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேஜுவும் பாருங்கள் கூட நின்று ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு கலர் போடுவேன், அதில் நடந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்போ பாருங்கள் ஒன்று சேர்ந்து கலர் போட்டுட்ருக்கா தேஜு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கோலம் போட்டு முடிச்சாச்சு. இது 2 வாசலில் வெளியில் உள்ள கோலம். இது வந்து இன்னொரு வாசல். கோலம் போட்டுட்டு முடிச்சுட்டு அம்மா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லபடியாக வந்து பொங்கல் வந்து பொங்கி வந்தாச்சு. அரிசியும் போட்டு அம்மா வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நாங்கள் இந்த சைடு ஃபுல்லாக குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு இருந்தோம். தேஜும் ஒரு பக்கம் விளாண்டுட்டு இருந்தான். பொங்கல்லாம் முடித்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா அதுங்க வந்து வச்சுருந்த ஃப்ரூட்ஸு, விளக்கு, அதுக்கப்புறம் பொங்கல் எல்லாத்தையும் வந்து வரிசையாக ஒன் பை ஒன்னாக வந்து உள்ளே தூக்கிட்டு வந்துட்டுருக்கோம். தூக்கிட்டு வந்து வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிடுவோம்.
நீ மட்டும் தேஜு தூக்கிட்டு வரியா? தேஜு தேஜு பாய். பழம்லாம் எடுத்துட்டு வந்துருங்க, எடுத்துட்டு போ.
அப்பா வந்து பார்த்திங்கன்னா தீபாராதனை காட்டி பூஜை வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரெஸ்லாம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
எல்லாத்துக்கும் பூஜை நீங்கள் சும்மா பூஜை
அம்மா எதுக்குமா?
சாமியார்.
இது தங்கம். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
அங்க டாடா டாடா சொல்லுமா, அங்க டாடா.
தட்டி கொடுக்குமா. இப்போ அவங்க வீட்டுக்கு போ, நீ அப்ப போ.
அப்பா எப்படி தூக்கி வச்சாலும் ரவி சக்கா தான்.
டனுக்கு ரிட்டுக்கு, டனுக்கு ரிட்டுக்கு.
அங்க போயிட்டு வருவா, அக்கா வருவா.
ஏமா டனுக்கு ரிட்டுக்கு.
தேஜோ.
டனுக்கு ரிட்டுக்கு. ஏ ரிட்டக்கு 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 டங்கி டங்கி டம். ஆமா ஆட்டு.
வந்துட்டா. அக்கா பார்த்தாச்சு.
இங்க இங்க செல்லு கிட்ட காட்டு. செல்லு. நாக்க சுருத்திக்கிட்டு.
சரி இச்சு விட்டுட்டு இருக்க நீ.
சரி இங்க இங்க செல்லு கிட்ட கொண்டு வா மாமா.
ஏ அழகு.
தேஜுவோட காஸ்டியூம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை தான். ஆஃப்டர்நூன் வந்து நல்லா தூங்கிட்டா, காலைல தலை குளிக்க வைக்கவும். ஈவினிங்காக தான் பட்டு பாவாடை போட்டு கொஞ்சம் மேக்கப் பண்ணிவிட்டு அப்படியே அவளை வச்சு விளாண்டுட்டு காஃபி குடிக்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளாடுறதுலாம் இருந்தது. அதில் இவளுங்களும் சுற்றி உட்காந்து <laughs> விளாண்டுட்டு இருந்தாளுங்க. இவங்களே பார்த்திங்கன்னா தலைவலிக்கு தலை சுற்றுது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் தேஜு வந்து எதுக்குமே பயப்பட மாட்டா, நல்லா என்ஜாய் பண்ணுவாள் தேஜு வந்து.
பே இங்க இருக்க அம்மா. தேஜு தேஜு
தாத்தாவா தாத்தா
என் பிள்ளை பயப்படாம உட்காந்து.
இப்படி இந்த பொங்கல் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக போணுச்சு. உங்களுக்கும் சந்தோஷமாக போயிருக்கும்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.